கடகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். கடகம் ராசி காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள் ஒரு உற்சாகமான ஒரு நாளாக உங்களுக்கு தொடங்க இருக்கும். உற்சாகமான நாள் மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவானது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக, உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருப்பதற்கான வாய்ப்பும் கட்டாயம் உங்களை தேடி வரும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் புதிய முயற்சிகள் எது வேண்டுமானாலும் எடுங்கள். கட்டாயம் அந்த புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை வந்து கட்டாயம் தேடி கொடுக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி இந்த ஒரு நாளில் அதற்கான பலனும் உங்களை தேடி கட்டாயம் வந்துவிடும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சிகள் எடுத்தாலும் சரி, நல்ல விஷயங்கள், திருமணம் செய்வது, வீடு கட்டுவது என எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு நாளில் நீங்கள் தொடங்குங்கள். கட்டாயம் அதற்கான ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், இதுவரைக்கும் இருந்த அனைத்து விதமான தொல்லைகளும் நீங்கிவிடும். இதுவரைக்கும் நீங்கள் கடை வச்சிருந்திருப்பீங்க, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அனைத்திலும் ஏதாவது ஒரு எதிரிகளால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் சண்டை சச்சரவு, வழக்கு, நீதி நீதிமன்றம் வரைக்கும் போவது, வழக்கு போடுறது, சட்டம் சட்டப்படி நீங்கள் நடந்து கொள்வது என ஏதாவது சில சில பிரச்சனைகள் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடிவதுடன் அவர்கள் மூலம் பண வரவுக்கும் இந்த ஒரு நாளின் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கின்ற அந்த உறவானது இன்னும் நீண்டு ஒரு நல்ல ஒரு உறவை மேம்படுத்தவும் வாய்ப்பு அதிகம். வியாபாரத்தில் திடீர் செலவுகளும் பணியாளர்களால் வீண் பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடும். எனவே எது நடந்தாலும் சரி, உங்களுடைய வியாபாரமும் உங்களுடைய ப உங்களுடைய வியாபாரமும் நல்லா நடக்கணும் அப்படின்னா பணியாளர்கள் என்ன தவறுகள் செய்தாலும் அவங்களை எப்படி உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிடணும், மீண்டும் அவங்க எப்படி தவறு செய்யாம இருப்பாங்க என அனைத்தையுமே உணர்ந்து ஒரு அனுகூலமாக அனுசரித்து இந்த ஒரு நாளில் நீங்கள் செல்வது மிகவும் நல்லது. இல்லை என்றால் அது உங்களுடைய வியாபாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே யாரை பகைத்து கொண்டாலும் சரி, நம்முடைய பணியாளர்களை மட்டும் எந்த ஒரு நாளும் நம்ம பகைத்து கொள்ளவே கூடாது. பகைத்து கொண்டோம் என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட தொடங்கும். வேதனையில் இருக்கும் ஒருவருக்கு இந்த ஒரு நாளில் நீங்கள் உதவ உங்களுடைய சக்தியை பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய இருக்கின்ற பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், உங்களால் முடிந்த ஒரு உழைப்பை, இந்த ஒரு முடிந்த ஒரு உதவியை நீங்கள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தெரிந்த ஒரு நபருக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். பிறரின் நன்மைக்காக பயன்படுத்தாவிட்டால் அழுகிவிடும் இந்த உடலால் என்ன நன்மை என்பதை நீங்கள் இந்த ஒரு நாளில் நினைவில் வைத்து மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த சின்ன சின்ன உதவியை செய்து விடுங்கள். அது காசாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக கூட இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த ஒரே ஒரு உதவி அதை செய்வதன் மூலம் சின்ன உதவியை நீங்கள் செய்தாலும் போதும், அது அவங்களுடைய மனதளவில் பெரிய உதவியாக தெரியும். அவங்களுடைய மனசும் சந்தோஷப்படும். இதனால நீங்களும் அந்த அவர்கள் நல்லா இருக்கட்டும்னு நினைப்பாங்க உங்களை. இதனால உங்களுக்கு இருக்கிற அனைத்து விதமான தீய செயல்களும், நீங்கள் இதுவரைக்கும் செய்த தீய செயல்கள் அனைத்திற்கும் ஒரு பாவத்தை தேடும் வகையில் அது உங்களுக்கு அமையும். தாமதமாக நிலுவைகள் உங்களுக்கு வசூலாகும் என்பதால் பண நிலைமை உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அக்கறை காட்டக்கூடியவருடன் சரியான தகவல் பரிமாற்றம் இல்லாததால் நீங்கள் மனம் அழுத்தத்திற்கு இந்த ஒரு நாளில் ஆளாகக்கூடும். மனம் உடைந்து எதற்காகவும் நாம நீங்க மனம் உடைந்து போகக்கூடாது. தோல்விகள் இயற்கையில் சகஜம்தான். எனவே எது நடந்தாலும் உங்க மனசை நீங்க எப்பொழுதுமே தைரியமா வச்சுக்கணும். தைரியமா வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை தொடங்குங்க. கட்டாயம் நீங்க எந்த வேலையை தொடங்கினாலும் அதில் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி உங்களை தேடி வரும். இன்று நீங்கள் தான் கவனிக்கப்படுவீர்கள். வெற்றி உங்களுக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும். இன்று உங்களுடைய நிரம்பிய கால அட்டவணையிலிருந்து உங்களுக்காக நேரத்தை எடுக்க முடியும். எனவே வெற்றிங்கிறது உங்க கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்கும். அதை எப்படி அடையணும், எந்த வழியை சென்றால் அதை தொட முடியும், அதை எப்படி அடைச்சி நம்ம ருசிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்கும். எனவே எந்த வழியாக சென்றால் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும், வெற்றிங்கிறதை எப்படி உங்களால் சுவைக்க முடியும் அப்படிங்கிறத தெரிந்து மற்றவங்க மூலியமாவது எப்படியாவது நீங்கள் வாழ்க்கையில முன்னேறணும். அதற்கு என்ன வழியோ அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொண்டீர்கள் என்றால் மிக பெரிய அளவுல உங்களுக்கு பணமும் கொட்டும், அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கும் அதிகமாக பெருகும். இந்த ஒரு நாள்ல அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை நீங்க யோசித்து எடுங்க. இல்லைன்னா அந்த முடிவுகள் அனைத்துமே தோல்வியடையும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு சிறு விஷயத்துக்காக உங்கள் துணை கூறிய பொய்யால் நீங்கள் வருத்தம் வருத்தம் அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஒரு உண்மை வந்து உங்களுக்கு தெரிய தொடங்கும். உங்களுடைய துணைவரோ உங்களுடைய துணையோ உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பொய்யை கூறியிருப்பாங்க. இதனால உங்களுடைய மனசு வருத்தம் அடைவதற்கான ஒரு நேரம் உங்களுக்கு இருக்கும். எனவே அதனை நீங்கள் மறந்துவிட்டு அதற்கப்புறம் என்ன செய்வது அப்படிங்கிறத தெரிந்து அதை நீங்க தொடங்குங்க. கட்டாயம் அது உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த கடகம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இந்த ஒரு நாளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு இந்த ஒரு நாளில்.